திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை குழுவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, இது குறித்த மேலும் தகவல்கள்.
திமுக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை குழுவுடன் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அந்த தொகுதி பங்கீடு தொடர்பான ஆலோசனையில் ஈடுபட்டார். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கும் மேலாக இந்த ஆலோசனை என்பது நடைபெற்றது. குறிப்பாக திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடனான அந்த பேச்சுவார்த்தை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி ஒதுக்கீடு செய்வது என்பது தொடர்பாக எல்லாம் மார்ச் முதல் வாரத்திற்குள் முடிவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரை இந்த பேச்சுவார்த்தை என்பது மதிமுக, விசிக, காங்கிரஸ் மற்றும் மக்கள் நீதி மய்யமுடன் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாமல் இழுபறியில் இருந்து வருகிறது. குறிப்பாக மதிமுக தரப்பில் இருந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது இரண்டு மக்களவையும் ஒரு மாநிலங்களவையும் கோரப்பட்டது. மேலும் அவர்கள் சின்னத்திலேயே போட்டி போட்டியிடுவார்கள் என்று ஒரு வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தைக்கு திமுக தரப்பிலிருந்து உடன்பாடு எட்டவில்லை. மேலும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையின் போது ஒரு மக்களவையும் ஒரு மாநிலங்களவையும் கோரப்பட்டது. இருப்பினும் மதிமுக தங்களது சொந்த சின்னத்திலே போட்டியிடுவார்கள் என்று உறுதியாக இருந்த காரணத்தினால் அந்த உடன்பாடும் எட்டப்படாமல் இழுபறியில் இருந்து வருகிறது. இதே போலவே விசிக உடனான பேச்சுவார்த்தையின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இரண்டு தனி தொகுதிகளும் ஒரு பொது தொகுதியாக மூன்று தொகுதிகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் திமுக தரப்பிலிருந்து இரண்டு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படுவதாக தகவல்கள் கிடைத்து வருகிறது. இதன் காரணமாகவும் அந்த இந்த கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு என்பதும் தற்போது வரை இழுபறியிலேயே இருந்து வருகிறது. இது போலவே காங்கிரஸ் கட்சியுடனான தொகுதி பங்கீடு என்பதும் அந்த எண்ணிக்கையில் உடன்பாடு எட்டப்படாமல் இருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்ட பத்து தொகுதிகளை காட்டிலும் கூடுதலாக ஓரிரு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தரப்பில் கோரிக்கையை முன்வைத்தாலும் திமுக தரப்பில் அவர்களுக்கு இந்த முறை ஏழு அல்லது எட்டு சீட்டுகள் மட்டுமே ஒதுக்கப்படுவதாக ஒரு தகவலும் கிடைத்திருக்கிறது. எனவே இது போன்ற தொகுதி பங்கீடு தொடர்பான அந்த எண்ணிக்கையில் உடன்பாடு எட்டப்படாத காரணத்தினால் இந்த மூன்று கட்சிகளுடனான அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு இன்னும் கையெழுத்து ஆகவில்லை. இது ஒரு புறம் இருக்க, மக்கள் நீதி மய்யம் தொடர்பாகவும் அவர்களுக்கும் ஒரு சீட்டு என்பது ஒதுக்கப்பட வேண்டும் என்ற அது தொடர்பாக அவர்களை சந்தித்து, அதாவது அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் முதலமைச்சரை சந்தித்து பேச இருப்பதாகவும் தகவல்கள் பரவி வருகிறது. எனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு மார்ச் இரண்டாம் வாரத்திற்குள் வெளியாவதற்கு முன்னதாகவே அதன் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடனான அந்த பேச்சுவார்த்தைக்கு முடித்துக் கொண்டு தொகுதி ஒப்பந்த தொகுதி ஒப்ப உடன்படிக்கையை கையெழுத்தாக வேண்டும். இது தொடர்பாக தான் அந்த பேச்சுவார்த்தை குழுவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனை மேற்கொண்டார். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.